அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. மகா இருந்துட்டு அக்காவுக்கான ஒரு ஆதாரம் எதுவுமே கிடைக்கல. அந்த கௌதம் பற்றின விஷயத்த நிரூபித்து அக்காவை காப்பாற்றலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சுன்ட்டு மகா கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இதான் சரியான நேரம் சித்ரா, இன்னைக்கு நீ மாட்ட போறடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அனாமிகா வந்து அந்த வீடியோவை ப்ளே பண்ணுறாங்க. கேட்டோடனே ஷாக் ஆகுறாங்க. எல்லாரும் கௌதமை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. டே கௌதம், என்னடா மதன் கிட்ட இப்படியெல்லாம் நீ சொல்லி வச்சிருக்க, இன்னும் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ தாத்தா, நான் எதுவும் பண்ணலன்றாங்க. சூர்யா இருந்துட்டு ஒழுங்கா உண்மையை சொல்லிடா, எதுவும் பண்ணலன்ற எல்லா ஃப்ராடு வேலையும் பண்ணிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியான்ட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சித்ரா இருந்துட்டு அந்த அனாமிகாக்கு ஏற்கனவே எங்களை பார்த்தா ஆகாது மாமா, அவள் வேற ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. வீட்டில் யாருமே கேட்கறதில்ல. கௌதம் கொஞ்சம் பொறுமையா இருங்க ஐஷு, நான் எந்த தப்பு பண்ணல ஐஷு, இப்போ நான் அதை சொல்கிறேன் அப்படின்னுவாங்க. ஐஸ்வர்யா, ஃப்ராடு, நீ எந்த அளவுக்கு மோசமானவன் தெரியும்டா, அப்படி நல்லவன் மாதிரி நடிக்கிறியடா அப்படின்ட்டு எல்லாம் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லார் ஃபோனுக்கும் நான் ஒரு வீடியோ ரெக்கார்ட் அமைச்சிருக்கு பாருங்க அப்படின்றாங்க. என்னன்னு சொல்லி ஒவ்வொருத்தராக கேளுங்கன்னு வாங்க. மகா ப்ளே பண்ணுறாங்க. அதில் வந்து மகா வந்து மதன் கிட்ட பேசுகிற மாதிரியான ஒரு மெமிக்ரி, தாத்தா மதன் கிட்ட பேசுகிற மாதிரி இது மாதிரியெல்லாம் இருக்கும். நான் இது மதன் கிட்ட பேசலையே, பேசல தான், ஆனால் இது மாதிரி ஒருத்தர் வாய்ஸ் இல்லை, பல பேர் பேசுகிற மாதிரியான ஒரு இது வந்திருக்கு தாத்தான்றாங்க. அதே மாதிரி தான் இப்போ நடந்திருக்குன்னு எல்லாருக்கும் டீட்டெயிலாக புரிய வைக்கிறாங்க. சித்ரா இருந்துட்டு பார்த்தீங்களா மாமா, இந்த அனாமிகா நாம நம்புற மாதிரி இல்லை, அன்னைக்கு என்னடான்னா என்னுடைய ரூமில் ஒட்டு கேட்குற விஷயத்த இது பண்ணா இன்னைக்கு இப்படி பண்ணியிருக்கா, இவளே இந்த மாதிரி கேவலமான காரியத்தை பண்ணியிருப்பான்றாங்க. அனாமிகா மேலே பழி போடுத்து அனாமிகா இல்லை, இவங்க எல்லாருமே உங்ககிட்ட வந்து பொய் சொல்கிறாங்க, இவங்க அப்படியே அவங்க பண்ண தப்பை மறைக்க பார்க்குறாங்க, நான் சொல்கிறத கேளுங்கன்ட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க அனாமிகா. ஆனால் கேட்குறதெல்லாம் அனாமிகாவை தான் பிடிச்சி திட்டிடுவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகாவும் கோடீஸ்வரியும் போட்டு கௌதம் அடி அடின்னு அடிச்சுட்டு இருக்காங்க. டிஃப்ராடு பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு தப்பிக்க பார்க்குறியடா, என் அக்காவுடைய வாழ்க்கையை வலிக்க பார்க்குறோம் அப்படின்ட்டு அவங்கள எட்டி எட்டி ஒதுக்கிறாங்க. பயங்கரமான அடி அடிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா தான் மகா கோடீஸ்வரியுடைய கனவாச்சு அப்படின்றாங்க. என்னைக்கா இருந்தாலும் இவன் மாட்ட தான் போகிறான், எங்கள் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது அவனால் அப்படின்னுவாங்க. கௌதம் பார்த்தீங்கன்னா எப்படியோ நம்ம தப்பிச்சோம், இப்போதான் சந்தோஷமா இருக்கு, எங்கே மாட்டிப்போன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் போயிட்டு மறுபடியும் அங்கே உட்காடுறாங்க. இந்த இடத்துல அனாமிகா ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. ச்சே, எப்படியாச்சும் வந்து இவனுடைய ஆதாரத்தை இது பண்ணலான்னு பார்த்தா லாஸ்ட் நேரத்தில் இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க அனாமிகா. இங்கே சித்ரா எப்படியோ கௌதம் சரியான ஒரு பிளான் போட்டான், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல சித்ராவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.